சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தலைப்ப பதார்த்தம். கோல்டன் உரை. எபேசியர். கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. பொறுப்பு ரீதியான வாசிப்பு. பிலிப்பியர். சகோதரரே, அதை பிடித்துக்கொண்டேனென்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறைந்து, முன்னானவைகளை நாடி. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தயப்பொருளுக்காக இலக்கை நோக்கித் தொடருகிறேன். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறியிருக்கிறோமோ, அதுமுதல் ஒரே ஒழுங்காய் நடந்துகொண்டு, ஒரே சிந்தையாயிருப்போமாக. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்திலிருக்கிறது, அங்கேயிருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எல்லாவற்றையுங்குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்குத் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவசமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாகக் காத்துக்கொள்ளும். கடைசியாக, சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. மத்தேயு. இயேசு கற்பித்தபடி சீஷர்கள் போய் அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி, பேதுரு அவருக்குப் பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடறலடைந்தாலும், நான் ஒருக்காலும் இடறலடையேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இந்த இராத்திரியிலே சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்குச் சொல்லுகிறேன் என்றார். அதற்குப் பேதுரு, நான் உம்மோடே மரிக்கவேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்கமாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவைக் கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய்ப் பொய்ச்சாட்சி தேடினார்கள். ஒருவரும் அகப்படவில்லை. இயேசுவோ பேசாமலிருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்குச் சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டுக் கேட்கிறேன் என்றான். அதற்கு இயேசு, நீர் சொன்னபடிதான். அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள்மேல் வருவதையும் இதுமுதல் காண்பீர்களென்று உங்களுக்குச் சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் தன் வஸ்திரங்களைக் கிழித்துக்கொண்டு, இவன் தேவதூஷணம் சொன்னான், இனிச் சாட்சிகள் நமக்கு வேண்டியதென்ன? இதோ இவன் தூஷணத்தை இப்பொழுது உங்களுக்கு என்னமாய்த் தோன்றுகிறதென்று கேட்டான். அதற்கு அவர்கள், மரணத்துக்குப் பாத்திரனாயிருக்கிறான் என்றார்கள். அத்தருணத்தில் பேதுரு வெளியே வந்து அரமனை முற்றத்தில் உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது வேலைக்காரி ஒருத்தி அவனிடத்தில் வந்து, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாய் என்றாள். அதற்கு அவன், நீ சொல்லுகிறது எனக்குத் தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதலித்தான். வன் வாசல் மண்டபத்திற்குப் போனபொழுது வேறொருத்தி அவனைக் கண்டு, இவனும் நசரேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்குச் சொன்னாள். அவனோ, அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதலித்தான். சற்று நேரத்திற்குப்பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள். அப்பொழுது அவன், அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி, சபிக்கவும் சத்தியம்பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று. அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்துக்கொண்டு, வெளியே போய், மனங்கசந்து அழுதான்.
பேதுரு. இயேசுகிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு, பொந்து, கலாத்தியா, கப்பத்தோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறியிருக்கிறவர்களில் நம்முடைய கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர், இயேசுகிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே, அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்தரத்திற்கேதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி, தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அழிந்துபோகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதைப்பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு, இயேசுகிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்குப் புகழ்ச்சியும் கனமும் மகிமையுமுண்டாகக் காணப்படும். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவவசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அப்போஸ்தலருடைய நடபடிகள். ஜெபவேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்குப் போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய்ப் பிறந்த ஒரு மனுஷனைச் சுமந்து கொண்டுவந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சைகேட்கும்படி, நாடோறும் அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசலண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கப்போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்றுப் பார்த்து, எங்களை நோக்கிப்பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்குமென்று எண்ணி, அவர்களை நோக்கிப் பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்திலில்லை, என்னிடத்திலுள்ளதை உனக்குத் தருகிறேன். நசரேயனாகிய இயேசுகிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி, வலதுகையினால் அவனைப் பிடித்துத் தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலனடைந்தது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து, குதித்து, தேவனைத் துதித்துக்கொண்டு, அவர்களுடனேகூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அப்போஸ்தலருடைய நடபடிகள. அவர்கள் ஜனங்களுடனே பேசிக்கொண்டிருக்கையில், ஆசாரியர்களும் தேவாலயத்துச் சேனைத்தலைவனும் சதுசேயரும் அவர்களிடத்தில் வந்து, அவர்களைப் பிடித்து பிரதான ஆசாரியனுடைய குடும்பத்தார் யாவரும் எருசலேமிலே கூட்டங்கூடி, அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே இதைச் செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியிலே நிறைந்து, அவர்களை நோக்கி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பர்களே, அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கொண்டிருக்கையில், இதோ, வெண்மையான வஸ்திரந்தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்களருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளிப்போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்குச் சமீபாய் ஒரு ஓய்வுநாள் பிரயாண தூரத்திலிருக்கிற ஒலிவமலை என்னப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்குத் திரும்பிப்போனார்கள். அங்கே இவர்களெல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடுங்கூட ஒருமனப்பட்டு, ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஆதலால், யோவான் ஞானஸ்நானங்கொடுத்த நாள்முதற்கொண்டு, கர்த்தராகிய இயேசுவானவர் நம்மிடத்திலிருந்து உயர எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள்வரைக்கும், அப்பொழுது அவர்கள் யுஸ்து என்னும் மறுநாமமுள்ள பர்சபா என்னப்பட்ட யோசேப்பும், மத்தியாவும் ஆகிய இவ்விரண்டு பேரையும் நிறுத்தி, எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்குப் போகும்படி இழந்துபோன இந்த ஊழியத்திலும் இந்த அப்போஸ்தலப்பட்டத்திலும் பங்குபெறுவதற்காக, இப்பொழுதும், கர்த்தாவே அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து, அவர்கள் ஜெபம்பண்ணினபோது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்களெல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு, தேவவசனத்தை தைரியமாய்ச் சொன்னார்கள். விசுவாசிகளான திரளான ஜனங்கள் ஒரே இருதயமும் ஒரே ஆத்துமாவும் உடையவர்களாயிருந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலைக் குறித்து அப்போஸ்தலர் மிகுந்த பலமாய்ச் சாட்சி கொடுத்தார்கள், அவர்களெல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவர்களை விற்று, சீப்புருதீவானும் லேவியனும் தனக்கு உண்டாயிருந்த நிலத்தை விற்று, அதின் கிரயத்தைக் கொண்டுவந்து, அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். எபிரெயர். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். பொருள் என்பது நித்தியமானது மற்றும் முரண்பாடு மற்றும் சிதைவுக்கு தகுதியற்றது. எபிரேய மொழியில் வேதம் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதால், உண்மை, வாழ்க்கை மற்றும் அன்பு ஆகியவை சாராம்சமானவை. நம்பிக்கைக்குரியவைகளின் பொருள், காணப்படாதவைகளின் ஆதாரம்.
கிறிஸ்தவ அறிவியலில், பொருள் என்பது ஆன்மா என்று புரிந்து கொள்ளப்படுகிறது, அதே நேரத்தில் கிறிஸ்தவ அறிவியலின் எதிர்ப்பாளர்கள் பொருள் என்பது பொருள் என்று நம்புகிறார்கள். அவர்கள் பொருளை ஏதோ ஒன்று மற்றும் கிட்டத்தட்ட ஒரே விஷயம் என்றும், ஆவியுடன் தொடர்புடைய விஷயங்களை ஒன்றுமில்லாதது அல்லது அன்றாட அனுபவத்திலிருந்து வெகு தொலைவில் இருப்பதாகவும் நினைக்கிறார்கள். கிறிஸ்தவ அறிவியல் இதற்கு நேர்மாறான பார்வையை எடுக்கிறது. சீடர்கள் தங்கள் குருவை மற்றவர்களை விட நன்றாக புரிந்து கொண்டார்கள், ஆனால் அவர் சொன்னதையும் செய்ததையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இல்லையெனில் அவர்கள் அவரிடம் அடிக்கடி கேள்வி கேட்டிருக்க மாட்டார்கள். இயேசு பொறுமையாக கற்பிப்பதிலும், இருப்பின் உண்மையை நிரூபிப்பதிலும் விடாப்பிடியாக இருந்தார். சத்தியத்தின் இந்த சக்தி நோயுற்றவர்களை குணப்படுத்துவதையும், தீமையை விரட்டுவதையும், இறந்தவர்களை எழுப்புவதையும் அவரது மாணவர்கள் கண்டார்கள், ஆனால் இந்த அற்புதமான வேலையின் உச்சம். சிலுவையில் அறையப்பட்ட பிறகு, அவர்களின் மாசற்ற ஆசிரியர் நோய், பாவம், நோய், மரணம் மற்றும் கல்லறையை வென்றவராக அவர்கள் முன் நிற்கும் வரை, அவர்களால் கூட ஆன்மீக ரீதியாக புரிந்து கொள்ளப்படவில்லை. எந்த யுகத்திலும் முதன்முதலில் பேசப்படும்போது, உண்மை, ஒளியைப் போலவே, இருளில் பிரகாசிக்கிறது, இருள் அதை புரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கை, பொருள் மற்றும் மனம் பற்றிய ஒரு தவறான உணர்வு தெய்வீக சாத்தியங்களை மறைக்கிறது, மேலும் அறிவியல் நிரூபணத்தை மறைக்கிறது. இயேசுவின் பணியின் மகத்துவம், அவர்களின் கண்களுக்கு முன்பாக அவர் பொருள் ரீதியாக மறைந்து போனது மற்றும் அவர் மீண்டும் தோன்றியது, இவை அனைத்தும் இயேசு சொன்னதை புரிந்து கொள்ள சீடர்களுக்கு உதவியது. இதற்கு முன்பு அவர்கள் நம்பினர், இப்போது அவர்கள் புரிந்துகொண்டனர். இந்த புரிதலின் வருகையே பரிசுத்த ஆவியின் இறங்குதல் என்பதன் பொருள். பெந்தெகொஸ்தே தினத்தை மிகவும் ஒளிரச் செய்து இப்போது அதன் பண்டைய வரலாற்றை மீண்டும் மீண்டும் செய்யும் தெய்வீக அறிவியலின் வருகை. இயேசுவின் கடைசி நிரூபணம் அவருடைய மாணவர்களுக்கு மிக உயர்ந்ததாகவும், மிகவும் உறுதியானதாகவும், மிகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. ஜட சுயத்தில் மூழ்கி, நாம் உயிர் அல்லது மனதின் சாரத்தை ஓரளவு மட்டுமே பகுத்தறிந்து பிரதிபலிக்கிறோம். ஜட சுயத்தை மறுப்பது மனிதனின் ஆன்மீக மற்றும் நித்திய தனித்துவத்தை பகுத்தறிவதற்கு உதவுகிறது. மேலும் ஜட பொருட்களிலிருந்து அல்லது ஜட புலன்கள் என்று அழைக்கப்படுபவை மூலம் பெறப்பட்ட தவறான அறிவை அழிக்கிறது.
எல்லா இயற்கையும் கடவுளின் அன்பை மனிதனுக்குக் கற்பிக்கிறது, ஆனால் மனிதன் கடவுளை மிக அதிகமாக நேசிக்க முடியாது, ஆன்மீக விஷயங்களில் தனது முழு பாசத்தையும் வைக்க முடியாது. அதே நேரத்தில் ஆன்மீகத்தை நேசிக்கவோ அல்லது ஆன்மீகத்தை விட அதை நம்பவோ முடியாது. உண்மையான நோக்கங்களுடன் உழைத்து ஜெபித்தால், உங்கள் பிதா வழியைத் திறப்பார். அழியாத மனம் கண்களால் காணப்படாததை குணப்படுத்துகிறது, ஆனால் சிந்தனையை புரிந்துகொள்வதற்கும் உண்மை சக்தியால் குணப்படுத்துவதற்கும் ஆன்மீகத் திறன், மனிதன் சுயநீதியில் அல்ல. மாறாக தெய்வீக இயல்பை பிரதிபலிப்பதன் மூலம் மட்டுமே வெல்லப்படுகிறது. பரிசுத்த வேதாகமமாக எதைக் கருத வேண்டும், எதைக் கருதக்கூடாது என்பது குறித்து சர்ச் கவுன்சில்களின் வாக்கு மூலம் எடுக்கப்பட்ட முடிவுகள், பண்டைய பதிப்புகளில் வெளிப்படையான தவறுகள். பழைய ஏற்பாட்டில் முப்பதாயிரம் வெவ்வேறு வாசிப்புகள் மற்றும் புதியவற்றில் மூன்று லட்சம். இந்த உண்மைகள், ஒரு அமானுஷ்ய மற்றும் பொருள் உணர்வு எவ்வாறு தெய்வீக பதிவில் திருடப்பட்டது என்பதைக் காட்டுகிறது. அதன் சொந்த சாயல் ஓரளவிற்கு ஏவப்பட்ட பக்கங்களை இருட்டடிப்பு செய்தது. ஆனால் தவறுகளால் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை காணப்பட்ட வேதங்களின் தெய்வீக அறிவியலை முழுமையாக மறைக்கவோ, இயேசுவின் ஆர்ப்பாட்டத்தை அழிக்கவோ, அல்லது கட்டுபவர்கள் நிராகரித்த கல் மூலைக்கு தலைக்கல்லாக மாறும் என்பதை முன்னறிவித்த தீர்க்கதரிசிகளின் குணப்படுத்துதலை ரத்து செய்யவோ முடியவில்லை. ஆவி மனிதனை ஆசீர்வதிக்கிறது, ஆனால் மனிதனால் அது எங்கிருந்து வருகிறது என்று சொல்ல முடியாது. இதன் மூலம் நோயாளிகள் குணமடைகிறார்கள், துக்கப்படுபவர்கள் ஆறுதல் பெறுகிறார்கள். பாவம் செய்பவர்கள் சீர்திருத்தப்படுகிறார்கள். இவை ஒரு உலகளாவிய கடவுளின் விளைவுகள், நித்திய அறிவியலில் கண்ணுக்குத் தெரியாத நல்ல வசிப்பிடம். பாவம், நோய், மரணம் என்று நாம் கூறும் அனைத்தும் ஒரு மரண நம்பிக்கை. பொருள் என்பது உயிர், பொருள் மற்றும் புத்திசாலித்தனத்திற்கு எதிரானது என்பதால், அது பிழை என்று நாம் வரையறுக்கிறோம். ஆன்மா கணிசமானதாகவும் நித்தியமாகவும் இருந்தால், அதன் மரணத்தன்மையுடன் கூடிய பொருள் கணிசமானதாக இருக்க முடியாது. எது நமக்கு பொருளாக இருக்க வேண்டும்? தவறு செய்வது, மாறுவது மற்றும் இறக்கும் தன்மை. மாறக்கூடியது மற்றும் அழியக்கூடியது, அல்லது தவறாதது, மாறாதது மற்றும் அழியாதது?
ஒரு சிறிய புளிப்பு மாவு முழு கட்டியையும் புளிக்க வைக்கிறது. கிறிஸ்தவ அறிவியலைப் பற்றிய ஒரு சிறிய புரிதல், நான் அதைப் பற்றிச் சொல்லும் அனைத்தின் உண்மையையும் நிரூபிக்கிறது. நீங்கள் தண்ணீரில் நடந்து இறந்தவர்களை எழுப்ப முடியாது என்பதால், இந்த திசைகளில் தெய்வீக அறிவியலின் மகத்தான சக்தியை கேள்வி கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை. அறிவியலின் உண்மையான ஆர்ப்பாட்டக்காரரான இயேசு இவற்றைச் செய்தார், மேலும் நமக்காக தனது முன்மாதிரியை விட்டுச் சென்றார் என்பதற்கு நன்றியுடன் இருங்கள். அறிவியலில் நாம் புரிந்துகொண்டதை மட்டுமே பயன்படுத்த முடியும். நாம் நமது நம்பிக்கையை ஆர்ப்பாட்டம் மூலம் நிரூபிக்க வேண்டும். ஆவி, உயிர், உண்மை, அன்பு, ஒன்றாக இணைதல், இவை கடவுளுக்கான வேத பெயர்கள். அனைத்து பொருள், அறிவு, ஞானம், இருத்தல், அழியாமை, காரணம் மற்றும் விளைவு ஆகியவை கடவுளுக்குச் சொந்தமானவை. இவை அவருடைய பண்புகள். எல்லையற்ற தெய்வீகக் கொள்கையான அன்பின் நித்திய வெளிப்பாடுகள். எந்த ஞானமும் ஞானமானது அல்ல, அவருடைய ஞானம், எந்த உண்மையும் உண்மையல்ல, எந்த அன்பும் அழகானது அல்ல, எந்த வாழ்க்கையும் வாழ்க்கை அல்ல. தெய்வீகமானது, எந்த நன்மையும் இல்லை, ஆனால் கடவுள் அருளும் நன்மை. ஆன்மீக புரிதலுக்கு வெளிப்படுத்தப்பட்ட தெய்வீக மெட்டாபிசிக்ஸ், அனைத்தும் மனம் என்றும், மனம் கடவுள் என்றும், சர்வ வல்லமை, சர்வவியாபி, சர்வ அறிவு, அதாவது, அனைத்து சக்தி, அனைத்து இருப்பு. அனைத்து அறிவியல் என்றும் தெளிவாகக் காட்டுகிறது. மனம், ஆன்மா அல்லது கடவுள் என்பதற்கு இணையான ஆன்மா மட்டுமே உண்மையான பொருள். தனிப்பட்ட மனிதன் உட்பட ஆன்மீக பிரபஞ்சம் என்பது ஒரு கூட்டுக் கருத்தாகும், இது ஆன்மாவின் தெய்வீகப் பொருளை பிரதிபலிக்கிறது. சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும்.
நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.